Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
பணி நிமித்தமாக தங்கள் ஊர்களை விட்டு நகரங்களுக்கு இடம்பெயரும் பணிபுரியும் பெண்களை தேவைகளை உணர்ந்து பாதுகாப்பான, தரமான, குறைந்த கட்டணத்திலான பணிபுரியும் மகளிர் விடுதிகளை தமிழ்நாடு அரசு பல்வேறு மாவட்டங்களில் அமைத்து சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது. முதற்கட்டமாக ஒன்பது பணிபுரியும் மகளிர் விடுதிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திறந்து வைத்தார்கள். மேலும் தாம்பரத்தில் நானூற்றி அறுபத்தி ஓரு படுக்கை வசதிகள் கொண்ட புதிய பணிபுரியும் மகளிர் விடுதிகளை நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதனை அடுத்து ஆறு இடங்களில் இருநூத்தி இருபத்தி ஆறு படுக்கை வசதிகள் கொண்ட பணிபுரியும் மகளிர் விடுதிகள் மறுசீரமைக்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக இன்று சென்னை பரங்கிமலை, ஓசூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மூன்று இடங்களில் முப்பத்தெட்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு படுக்கை வசதிகள் கொண்ட மூன்று புதிய பணிபுரியும் மகளிர் விடுதிகளை திறந்து வைத்திடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் பதினான்கு இடங்களில் நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரம் படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட உள்ள பணிபுரியும் மகளிர் விடுதிகளுக்கு அடிக்கல் நாட்டிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு என்றாலே அன்பும் அரவணைப்பும் புதிய பாதைகளும் தான். அப்படி ஒரு அழகிய பாதையாக நமக்கு வந்தது தோழி விடுதி. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் தோழி விடுதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்தது. பணிபுரியும் மகளிருக்கான நவீன வசதிகளுடன் கூடிய விடுதிகளை மாநிலம் முழுவதும் அமைத்து வருகிறது அரசு. தாம்பரம், கூடுவாஞ்சேரி, திருச்சி உள்ளிட்ட பதினாறு இடங்களில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட தோழி விடுதிகளால் ஆயிரத்து முன்னூற்று எண்பதற்கும் மேற்பட்ட மகளிர் பயனடைந்து வருகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதி, சிசிடிவி கண்காணிப்பு, பயோமெட்ரிக், சுத்தமான காற்றோட்டமான அறைகள், வைஃபை வசதி, சலவை வசதி, மாற்றுத்திறனாளிகளும் அணுகக்கூடிய வகையிலான கட்டமைப்பு, பொழுதுபோக்கு அறைகள் என பல வசதிகளை கொண்டுள்ளது தோழி விடுதிகள். இதன் தொடர்ச்சியாக தற்போது Tiruvannamalai, Hosur, Chennai Saint Thomas Mount ஆகிய இடங்களில் நானூற்று நாற்பத்தி இரண்டு படுக்கை வசதிகளுடன் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தோழி விடுதிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார்கள். மேலும் சென்னை, கிருஷ்ணகிரி, கடலூர், ராணிப்பேட்டை, கரூர் உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் பயனடையும் வகையில் நூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய தோழி விடுதிகளை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம் மற்றும் கூடுவாஞ்சேரியில் தோழி விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இன்று பரங்கிமலையில் பதிமூன்று புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி நாற்பத்தி நான்கு படுக்கை வசதியுடன் கூடிய புதிய விடுதியை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பயனாளி ஒருவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க விரும்புகிறார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். என் பேர் ரூபமதி. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வரேன். நான் இப்போ சென்னை அடையார் தோழி விடுதியில் தங்கி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்கேன். நான் ஏன் இந்த ஹாஸ்டல் சூஸ் பண்ணேன்னா, ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாமே வந்து அஃபோர்டபுளாக இருக்குது, எக்கனாமிக்கலாக இருக்குது. அப்புறம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. WiFi, washing machine, microwave oven, iron box, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அப்புறம் ஹாஸ்டல் ப்ரிமிசஸையும் வந்து அவங்க ரொம்ப க்ளீன் அண்ட் டைடியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ன மாதிரி வெளியிலேருந்து இங்கே வந்து படிக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல், ப்ளஸ் சேஃப் அண்ட் செக்யூரும் கூட. ஏன்னா பயோ பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் இருக்கிறனால அன்னோன் பர்சன்ஸ் யாரும் உள்ளே வர முடியாது. நான் இப்போ புதுசாக கட்டியிருக்கிற சென்ட் தாமஸ் மவுண்ட் ஹாஸ்டலுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறேன். ஏன்னா எனக்கு படிக்கிற இடம் இது கொஞ்சம் பக்கம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸின்றதுனால நான் இங்கே ஷிஃப்ட் ஆகிறேன். இந்த மாதிரி நல்ல திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.